நேற்று ஒருத்தி செஞ்சுட்டு வெறுப்பேற்றிட்டு இருந்தா. வாங்க சிஸ் சாப்பிடலாம், நீங்களே சாப்பிடுங்க, என் பேரை சொல்லி நீங்களே சாப்பிடுங்க. ஞாயிறு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுவாய், வேடிக்கை பாரென என்னை அமர்த்தி துணிகளும் துவைத்திடுவாய். அப்படிதான் உன்னை கடுப்பேத்துவேன். நீ என்னடி என்ன கடுப்பேத்துன? ஊருக்குள் அனைவரும் உன்னை கண்டு நடுங்கி. அக்கா பாடாத அக்கா ப்ளீஸ். மதியம் வணக்கம் தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? சுந்தரம் அண்ணா வாங்க அண்ணா, நான் சாப்பிட்டேன். இனிய மதிய வணக்கம் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அட சும்மா வாயை மூடுமா, பாடுவண்டி. எனக்கு சும்மா பொழுது போல பாடுறேன், உனக்கு என்னடி பிரச்சனை? வாஷிங் மிஷின் இருக்கே, அவரு ஏன் துணி துவைக்கணும்? Saranya sister, chicken mutton or fish our house your house? அனைவரும் நலம். தங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நலம் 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 சுந்தரமண்ணா நலம். சமைக்கத்தா நந்தூஸ் கிச்சன் இருக்கே. தாமோதரன் அண்ணா ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. இனிய மதிய வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? இல்லைன்னா நான் இன்னையில இருந்து வெஜிடேரியனா மாறிட்டேன். நீங்க எந்த மாவட்டம் தங்கச்சி? இது என்ன காஞ்சிபுரம் மாவட்டமா? தாம்பரம் எந்த மாவட்டத்தில் வருதோ அந்த மாவட்டம். சாப்பிட்டீர்களா? காலை சாப்பிட்டேன், அரை தோசை. மதியம் சமைக்க வேண்டும். வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் என்று இருக்கிறேன். ஐயோ, ஆர்டர் வந்திருந்தா பிரியாணியா சாப்பிட்டுருக்கலாம். நான் வெஜ்ஜு சாப்பிட்டால் நந்து மாதிரி கோபக்காரியா ஆயிடுவேனா? நான்வெஜ் சாப்பிட்டால் நந்து மாதிரி கோபக்காரியா ஆயிடுவேனா? நல்லா உப்பு காரம்லாம் தூக்கலாக போட்டு சாப்பிடணும். சாப்பாடுனா அது சாப்பாடு. வெள்ளை வெள்ளை சோறுல நெய்யை ஊற்றி பப்பு பூவா பப்பு பூவாலாம் நான் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட்டா காரஞ்சாரமாக இருக்கும். ஓ டயட்டா? ஓகே ஓகே. உங்களுக்கு பிடித்த நிறம் என்ன தங்கச்சி? பிங்க்கு. ஒரு பாட்டு பாடுங்க தங்கச்சி, லைவுக்கு புதுசோ. நண்டு அக்கா பிபி இருக்கா? ஏன் இன்னைக்கு கோபம் அதிகமா இருக்கு? அடப்பாவி பயல, சுத்தமா சார்ஜ் இல்லையே. பாய்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க தங்கச்சி? நான் பத்தாவது தானே படிச்சிருக்கேன். இப்படி வைக்கலாமா? ஐயோ, தலைகீழா இருந்தா தலைகீழா படிக்க முடியாதே. இரு, வராது போல இருக்கு. சரி, இப்படியே வைப்போம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க தங்கச்சி? நான் படிக்கல, நான் பத்தாவது தானே படிச்சிருக்கேன். பப்பு பூவா, அருமை. தெரியாது போல நந்து அக்காவுக்கு. அரை தோசை, பத்து முறுக்கு, பதினஞ்சு பிஸ்கெட்டு. நந்து பிஹெச்டி முடிச்சிருக்கா. உப்புமா ஆச்சு பிடிக்குமா நந்து அக்கா? உப்புமா வேணாம், தப்புமா. என்ன கிச்சடியா? பிஹெச்டி, பிஹெச்டி, கிச்சடி இல்ல பிஹெச்டி. அட முட்டா பீஸு போனா அப்படி வைக்காத. இல்லடி, இதுல வைக்கல, அதுல காட்டுது இந்த பக்கம் திருப்பி வைக்கிறதுக்கு. சார்ஜ் ஏறு ஏறுது. சரி இப்படி வச்சுக்கலான்னு பார்த்தேன். அது ரொட்டேட் சொல்லுது. இரு நான் வைக்கிறேன் பாரு. இது ரொட்டேட் கேக்குது வர இரு ஒரு நிமிஷம். அப்ப இல்லை, அப்ப இல்லை, ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை. டியர் நந்து அக்காவா போ. அட.